அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. அப்பி கல்யாணத்தின் போது உடுத்திக்கொள்ள நல்ல புடவை வாங்கப் போகிறேன். கார் சோப்பிரகம். நிர்மலா சொல்லிக் கொண்டிருந்தாள். தலையத் பேசவில்லை. எனக்கு இந்த புதுரக பார்டர்கள் பிடிப்பதே இல்லை, மாலதி கிழவி மாதிரி சொல்லிக் கொண்டிருந்தாள். ராஜா வீட்டு பெண், பதினாறு வயது. நிர்மலா அவளை விட ஒரு வயது சிறியவள். தலையத் நிர்மலாவை விட ஒரு வயது சிறியவள். அவர்கள் இருவரும் பெரிய மனுஷிகளைப் போல் புடவை, துணிரகம், தரம் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். வியப்பில் ஆழ்த்துவதாக எண்ணம். தலையத் ஒரு கணம் பேசாதிருந்து விட்டு பிறகு கமாலிடம் சொன்னாள். என் கடந்த காலம் என் வரைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பிறருக்கோ உலகிற்கோ இந்த எந்த பொருளும் இல்லை. அவர்களுக்கு இதில் எவ்வித சுவாரஸ்யமும் ஏற்படாது. என் கடந்த காலமும் எனக்கே உரியதுதான். கமாலும் அதே கருத்தை தெரிவித்தான். உலகுக்கு இன்றுதான் விருப்பமானது, ஹரிசங்கர் சொன்னான். ஆனால் கடந்த நேற்றுதான் இன்று ஆகிறது. இன்று என்பது கடந்த காலத்தை சார்ந்தது, வருங்காலத்திற்கும் உரியதுதான். காலத்தின் அலைக்கழிப்பில் தவித்தாகிவிட்டது நான். உங்களில் யாராவது எனக்கு ஏன் உதவக்கூடாது? உனக்கு உதவுவதா? தலையத் பேகம், ஐன்ஸ்டீன் கூட உதவ முடியாது, ஹரிசங்கர் கூறினான். காலம் எப்போதும் இருக்கிறது. இன்றுதான் அந்த காலம், தலையத் சொன்னான். இவர்கள் லண்டன் செயின்ட் ஜார்ஜ் வுட்டில் உட்கார்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டிசம்பர் பதினைந்து மூன்றாம் ஜாமத்தில் இவ்விதமாக அளவலாவிக் கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய நிழல்கள் ஜன்னல் கண்ணாடிகளில் விசித்திரமாக உருமாறி பிரதிபலித்தன. வெளியே ஆவேசக்காற்று, சாலையில் கார்களின் படுவேகமான போக்குவரத்து. கான்சர்ட் இசையொலி ரேடியோவில் இழைந்தது. காலவெள்ளத்தின் சிறு பகுதியில் அகன்ற இருண்ட சுவர்களுக்கிடையில் பல ஒளிகளின் மயக்கத்தில் அம்மூவரும் முடங்கிக் கிடந்தார்கள். காலத்தின் இதே இருண்ட சிறு பகுதியில் தலையத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜூலை மாதத்தில் சிங்கடேவாலி மாளிகையின் கூடத்தில் நிர்மலாவுடனும் மாலதியுடனும் அமர்ந்து முன் சொன்னவாறு பேசிக் கொண்டிருந்தாள். இங்கிருந்த தலையத்திற்கும் லண்டனில் இருக்கும் தலையத்திற்கும் வேறுபாடு கிடையாது. இருந்தாலும் இரு தனித்தன்மைகள் அவர்கள். புத்தர் பிரான் சொல்லியிருக்கிறார், மனிதன் கணத்துக்கு கணம் மாறிக்கொண்டிருக்கிறான். பாலியத்தில், இளமையில், முதுமையில் மாறிக்கொண்டிருக்கிறான். இந்த தொடர்நிலைதான் எஞ்சுவது சாசுவதமானது. தொலைவில் பனிப்பாறைகள் தகர்ந்து சரிந்து பிரசவிக்கின்றன. காற்றும் இருளும் காலத்தின் பரிணாமங்கள். நாம் நம் கதையை திரும்பக் கூறி நம்மையே நம்ப வைத்துக் கொள்கிறோம். காரணம் நமக்கு பயமெழுகிறது, ஹரிசங்கர் கூறினான். நாம் பொழுது இருட்டு இரண்டையும் கண்டு பயப்படுகிறோம். காரணம் காலம் ஒரு நாள் நம்மை கொன்றுவிடும். இருட்டு நாம் புகழ் தேடும் கடைசி இடமாகும். தலைவர்.
கௌதம நீலாம்பர் வரைக்கும் எவ்வளவு கோழையாகிவிட்டார்கள். கமால், கௌதம நீலாம்பரை பற்றி இப்போது பேச்செடுக்காதே. முக்கிய விஷயத்தை விட்டு விலகாதே. வாழ்க்கையில் எது முக்கியம் என்பதை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஹரிசங்கர் தொடர்ந்தான். நான் பதினான்கு வருடங்களுக்கு முன்பும் இருந்தேன். உயிரோடு இருந்தால் பதினான்கு வருடங்களுக்கு பிறகும் ஹரிசங்கராகவே இருப்பேன். காலத்தின் எல்லா சோதனைகளையும் நாம் ஏற்றிருப்போம். நாம் சிறு துணுக்குகள், நாமும் மடியப் போகிறவர்கள்தான். காலத்தின் எந்த அமைப்பில் தலையத் அமர்ந்திருந்தாளோ அதே அமைப்பில் வேறோரிடத்திலும் அவள் இருந்தாள். இரு துளிகளுக்கும் இடையில் வருடங்களின் இடையீடு. இந்த அளவுக்குள் தான் மேலும் மேலுமாக மனிதன் முன்னேற வேண்டும். திரும்பிப் போவது இயலாதது. ஆயிரக்கணக்கான தலையத்துகள் எண்ணற்ற துண்டங்களாகப் பிரிந்து பல பல இடங்களில் இருந்தார்கள். கண்ணாடி துண்டுகளில் ஒரே முகத்தின் பிரதிபிம்பங்கள் புலப்படுமே, அவை போல. கமால் நாடக மேடையில் நடப்பவன் மாதிரி வந்து மேஜையில் உட்கார்ந்தான். கண்களை இடுக்கிப் பார்த்தான். மைக்கேல், பில்கிரேக், ஜரீனா மூவரும் கௌதம நீலாம்பரை விமான நிலையத்தில் வழியனுப்பிவிட்டு திரும்பியிருக்கிறார்கள். கமாலின் அறையில் ஹரிசங்கர், கமால் இருவரின் சாமான்களும் கட்டி வைக்கப்பட்டிருந்தன. கௌதம் ஜரீனாவின் அறையிலிருந்து நினைவிழந்த நிலையில் எடுத்துச் செல்லப்பட்டவன் கமாலின் அறையில் பதினைந்து நாட்கள் வரைக்கும் சுகவீனமாக கிடந்தான். பொழுதுபோக்கு சீட்டாட்டத்திலும் அரட்டையிலும் நிறைவு கண்டது. உடல் நலம் தேறுவதற்குள்ளேயே காஷ்மீர் விவகாரத்திற்காக மறுபடியும் நியூயார்க் போகுமாறு உத்தரவு வந்தது. கமாலுக்கும் ஹரிக்கும் லண்டனில் இது கடைசி தினம். இரவு ஏர் இந்தியா விமானத்தில் ஹரி புறப்படப் போகிறான். மறுநாள் காலையில் கமால் போட் ட்ரெயினில் கிளம்ப வேண்டும். மைக்கேலும் விடை கொள்ளப் போகிறான். தலையத் மறுபடியும் காலண்டரை பார்த்தாள். பதினான்கு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அவளுக்கு உடல் விதிர்த்தது. உரக்க, மைக்கேல், கதவை மூடேன் என்றாள். மைக்கேல் கதவை மூடினான். தலையத்திற்கு மற்றவர்கள் பொம்மைகளாக தோற்றமளித்தார்கள். துப்பாக்கி தாங்கிய சிப்பாய் மைக்கேல், தலையசைக்கும் தாடி வளர்த்த சீன ஞானி ஹரிசங்கர், மகாராஜ் சந்திரகுப்தரின் அவையில் ஆடும் நர்த்தகி சுரேகா, வாய்விட்டு அழுகிற சோகம் கொண்டாடுகிற கூணல் விழுந்த நவாப் கம்மன் சாகப் கமால். தீபாவளி கொலுவரிசை மாதிரி எதிரே அலங்கரிக்கப்பட்டிருந்தார்கள். லக்னோ கைவினைஞர் வடித்த பதுமைகளாக. இவற்றின் ஒன்றின் தலை உடைந்து விட்டது. பணியாள் வந்து அலங்கரித்து கொலு வைப்பான். எல்லா பொம்மைகளும் அதனதன் இடத்தில் அமர்த்தப்படுவார்கள். நான் சகஜமாகத்தான் இருக்கிறேன். எல்லா பொருள்களும் பயமுறுத்துகின்றன ஒரே அடியாக. உலகத்தில் பெரிய குழப்பம் குளறுபடிகளுக்கெல்லாம் நடப்பதாகத் தெரிகிறது. கமால், நான் சொற்களின் கடலை கடந்து எண்ணங்களின் பயங்கரமான பாதையில் முன்னேறி நிற்கிறேன். சொற்கள் உண்மையில் என்னவாம்? பல நூல்கள் சொல்லியிருக்கின்றன. சொற்கள் தவறுபவை. நிலையானது எதுவும் இல்லை. தொடர்பு வலுவற்றது, போன நிலை. பிரகஸ்பதி ராட்சசர்களுக்கு தம் வித்தைகளை கற்றுத் தருகிறார். நானே ஒரு ராட்சசியாக தோன்றுகிறேன். வனதேவதைகளின் கதைகளில் வரும் அரக்கியாகி தன் மாந்திரீக இலைக்கொத்தில் ஏறிக்கொண்டு இருட்டில் சூன்யத்தில் திரிகிறேன். இந்த இருட்டில் பல இலைக்கொத்துகள் திரிகின்றன. அவை மேல் ஆயிரக்கணக்கான பெண்கள், தஹ்மினா, நிர்மலா, ஜோன் கார்ட்டர், சம்பா, ஜரீனா, இன்னும் எத்தனையோ பேர்கள். இலைக்கொத்துகள் உயரே பறக்கின்றன. இனி அவை கீழே இறங்குவது இயலாது. இவர்களுள் சம்பாவை சிறப்பாக குறிப்பிட வேண்டியிருக்கும். அவள் கனவுகள் காணத் தொடங்கிவிட்டாள். நீங்களும் மாந்திரீக சக்தி கொண்ட அந்த இலைக்கொத்து ஒன்றில் சவாரி செய்தவாறு உறங்கிவிடுவீர்களானால் நீங்களும் வழி தடுமாறிப் போவீர்கள். கீழே தரைக்கு வந்து சேருவீர்கள். தன் கனவுலகில் மத்திய காலத்து பக்தர்களைப் போல் பாடித்திருந்தாள். மாதா கோவிலுக்குச் சென்றாள். துறவிகளைக் கண்டு அவர்களுடைய மனநிறைவைக் கண்டு அதிசயித்தாள். தன் ஞானகுருவையும் வாழ்க்கை என்னும் கடவுளையும் கற்பனை தெய்வத்தையும் ஒன்று சேர்த்து சிந்தித்த போது அவளுக்கு வெகு சுகமாக இருந்தது. அந்த சுகத்தை நீ அளவிட முடியாது. இங்கே பக்தி சிரத்தையின் பாலுள்ள சிக்கல்கள் தீர்ந்தன. கொஞ்சம் சூஃபி தத்துவ சிந்தனை தேவை. விடிகாலையில் எழுந்து பைரவி ராகத்தில் துதிகீதம் பாடினால் அந்த தத்துவ சிந்தனை தானாகவே ஏற்பட்டுவிடும். கௌதம நீலாம்பரை போல் ஒவ்வொரு விஷயத்திலும் உருவிலும் ஏதோ ரகசியம் மறைந்திருப்பதாக தெரிகிறது. அவர்கள் அறையிலிருந்து வெளியேறி வீதிக்கு வந்தார்கள். கமால் பனிப்படலத்தை மோந்து பார்த்தான். ஒவ்வொரு பொருளிலும் ரகசியம் இருக்கிறது. இதனால் நான் பல துன்பங்களை அனுபவித்திருக்கிறேன். மைக்கேல் காற்றில் கையை அலையவிட்ட பின் சொன்னான். ஆமாம், தலையை தாமோதித்தான். எல்லோரும் தலைகுனிந்து நடந்தார்கள். பெண்கள் அலுவலகங்களிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். மலையடிவாரம் சென்று ஓவியங்களை பார்த்தார்கள். அலுப்பும் சலிப்பும் மேலும் அதிகமாயிற்று. கீழே ஏதோ விழாக்கோட்டம். ஜிப்சி பெண்கள் கைரேகை பார்த்து ஆருடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். குழந்தைகள் வேர்க்கடலை ஐஸ்கிரீம் என்று ரசித்துக் கொண்டிருந்தார்கள். பிறரையும் நம் கனவுலகில் இழுத்துக் கொள்கிறோமே, இதுதான் நம்முடைய மகா மடத்தனம், மைக்கேல் சொன்னான். தலையத்தை கருத்தை ஆமோதித்தாள். ஆம், என் கடந்த காலம், என் நேரம், என் கனவுகள் எல்லாமே எனக்கே உரியவை. ஆனால் நான் தனிநபர் குறித்தே பேசுகிறேன். வருங்காலம் நம் எல்லோருக்குமே ஒன்றுதான், பொதுவானது. மைக்கேலுக்கு கோபமாக வந்தது. தயவு செய்து இந்த கட்டத்தில் பார்ட்டி லைனை போட்டு வைக்காதே. வருங்காலம் எல்லோருக்குமே ஒன்று போல் இராது. இந்த மலைக்கப்பால் வருங்காலம் நமக்காக தனித்தனியாக வாய்ப்பிழந்து காத்திருக்கிறது. மைக்கேல், நான் பயந்து கொண்டிருக்கிறேன். தலையத் குழந்தை மாதிரி சொன்னான். அப்படியா? என்னை பயமுறுத்த கொஞ்சமாகவா பொருள்கள் இருக்கின்றன? அழகிய காட்சி, சுகமான வீடு. பையை திறந்தால் பல வகை பேப்பர்கள் வெளிப்படுகின்றன.
பாங்கிக் குறிப்புகள், கடிதங்கள், பங்கு மார்க்கெட் பத்திரங்கள், ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனிகளின் அறிக்கைகள். இவற்றில் உள்ள பெயர்கள் லார்ட் சின்ஹா, சர்வீரேன் முகர்ஜி, ஸ்ரீதாபர். இந்த பெயர்களுக்கு பின்னால் மற்றொரு உலகம் இருக்கிறது. உயரமான திடமான வீடுகள், ரொக்கத்தொகை, நிதி நிலவரம், வேலை நிறுத்தங்கள், பசி, வேலையில்லாமை, பாட்டாளிகளின் குடியிருப்புகள், City of London, Clive Road, Calcutta, Chowringhee, Tata Nagar, Andrew Yule, Calcutta. நான் பயந்து கொண்டே அந்த காகிதங்களில் கையெழுத்திடுகிறேன். இவை என் வாழ்க்கையின் பிணை நிதியம், என் உயரிய செல்வந்த நிலைக்கு சாட்சியங்கள். இவை யாவும் எதற்கு? என்ன லாபம்? நான் ரசாக்குடியில் பிறந்து இதற்கெல்லாம் வாரிசாக்கப்படப் போகிறேன். காகிதத் துண்டுகள், பணம், பணம், ரூபாய், ரூபாய். பணமோகம் என் உள்ளத்திலிருந்து விலகியது. இந்த நவாப் குடிவழி சந்ததியார் இப்படித்தான் பொறுப்பில்லாமல் இருப்பார்கள் என்று பேசிக்கொள்கிறார்கள். எனக்கு சிரிப்பாக வந்தது. அவர்கள் பாறைகளில் அமர்ந்தார்கள். கீழே தாழ்வரையில் ஏரி ஏரிக்குள் மறைந்து கொண்டிருக்கும் கதிரவனின் பொற்கிரணங்கள் நடனமாடின. சால்வேசன் ஆர்மி விடுதலைப்படை இசைக்குழுவினர் பாண்டு வாசித்துக் கொண்டே சென்றனர். கமால் ஏரிக்கரையில் தனியாக நின்றான். கீழே தொலைவிலிருந்து பார்த்தபோது அவன் சிறு பிள்ளையாக தோன்றினான். தலையத் திடீரென்று உரக்கச் சிரித்தாள். நான் ஒரு நாள் நிர்மலாவிடம் கேட்டேன், ராணி, உனக்கேன் பயம்? நிர்மலா பதில் சொன்னாள், என் கனவுகளிலிருந்து அவனை தவிர்க்க விரும்புகிறேன். அவன் என் கனவுகளை அறிவான். வேடிக்கைதான். நிர்மலாவின் கனவுகள் அவளிடத்திலேயே பத்திரமாக நிலைத்துவிட்டன. கடைசியில் கௌதமன் யாரோ மனிதன் நிலையில்தான் அமைந்தான். நாம் அறியாமையில் பிறந்து அறியாமையிலேயே வாழ்கிறோம். இறுதியில் அதிலேயே மரிக்கிறோம். இதுதான் கொள்கை முடிவு. கமால் வருவது தெரிந்தது. மைக்கேல் ஓர் இலையை கிள்ளிப் போட்டான். விழாவில் ஒலி இசை முடிந்துவிட்டது. குளிர்வேகம் அதிகரித்தது. ஒரு ஜெட் விமானம் தலைக்கு மேல் உருமிக்கொண்டு பறந்து இருளில் மறைந்தது. எனினும் அவர்கள் அண்ணாந்து பார்த்தார்கள். அறியாமை எனும் நகரை நாம் நிர்மாணித்திருக்கிறோமே, அதன் சுவர்களை வேதாந்த தத்துவம் எனும் செங்கற்களை கொண்டு எழுப்பியிருக்கிறோம். தலையத் முடிக்கவில்லை. ஒரு நாள் கன்னம் வைத்து மரணம் நம் நகருக்குள் நுழைந்துவிடும். ஒரு சமயம் ஃபாரன்ஹிராவில் நிகழ்ந்த விமானப் போட்டி விழாவில் விமானி ஜான்டேரி ஒளியின் வேகத்தையும் விஞ்சிய போது உயிர் துறந்தான். அவனுடைய விமானம் வெடித்து துகள் துகளாகி விழா காட்சியாளர்கள் மீது உதிர்ந்தது. பலர் இறந்தார்கள். அப்போது அக்னி பிளம்பாக விமானம் என்னை நோக்கி ஒளியெனும் கடுகிப் பாய்ந்து வந்தது. அப்போதே நான் உணர்ந்து விட்டேன், இதுதான் அது. அடுத்த கணம் நான் எரிந்து சாம்பலாகி விடுவேன். தற்போது காப்புக்காக தரையில் குப்புறப்படுப்பதற்கு பதிலாக அந்த அக்னிமலையிலும் சந்திராவையும் ஜரீனாவையும் கூவி அழைத்தவாறு ஓடினேன். அவர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடக் கூடாதே என்று. என்னை விட அவர்கள் பேரில் அக்கறை அதிகமிருந்தது. சுயநினைவோ கவலையோ எழவே இல்லை.
இதனால்தான் நிர்மலா மரணத்தோடு போராடிக் கொண்டிருந்த போது அவளை அச்சம் தீண்டியிராது என்பதை அறிந்தேன். இந்த ஓர் உணர்வில்தான் மனிதன் பிறருடன் பகிர்ந்து கொள்ள முடியாமல் போகிறான். அதனால்தான் நாங்கள் நிர்மலாவை தனியாகவே சிந்திக்க விட்டோம். பாவம், பேதை பெண் நதியின் இருள் வெள்ளத்தில் கை கால்களை அடித்துக்கொண்டு மிதந்து போய்விட்டாள். வேதாந்தத்தில் எங்கோ ஓரிடத்தில் நிலைபெறு தன்மைக்கு நான்கு நிலைகள் கூறப்பட்டுள்ளன. விழித்திருப்பது, கனவு காண்பது, அயர்ந்த உறக்கம், மரணம். தலையைச் சொல்லி ஓய்ந்தான். கீழே இருண்ட தாழ்வரையில் கமால் பாடிக்கொண்டு திரிந்தான். அந்த இசையொலி காற்றில் மிதந்து அவர்களை ஈர்த்தது. தன்மதி மரக்குவையிலிருந்து மீண்டு வெளிப்பட்டது. கருத்துக்களை நாடி ஆன்மாக்களின் பயணம் ஒன்று போலவே இருக்கிறது. ஹரிசங்கர் கூறினான். என்னை மரணம் அழித்துவிடும். மரணத்தை யார் அழிப்பது? காற்று என் சுவாசத்தை அடித்துச் செல்லும். பகலவன் என் கண்ணொளி மீது மறைப்பை விரித்துவிடும். சந்திரன் என் சிந்தையை உறங்க வைக்கும். ஆத்மா காற்றில் கலந்துவிடும். என் ரோமங்கள் புதர்களாகிவிடும். தலைமுடிகளிலிருந்து மரங்கள் முளைக்கும். தலையை தெரிவித்தாள். ஆழமான உறக்கம், ஆழமான தண்ணீர், ஆழமான கனவு. உலகியல் தத்துவங்கள் தன்மைகள் சிந்திக்கின்றன. புலன்கள் உறங்கிவிட்டன. மரணம்தான் எஞ்சியிருக்கிறது. ஹரிசங்கர். உடல் சிந்திக்கிறது, உணர்கிறது. இது முடிந்துவிடுமானால் எல்லாமே முடிந்துவிட்ட மாதிரிதான். எரியும் தீ, குளிர்ந்த நீர், சில்லிட்ட காற்று எல்லாமே இயற்கையிலிருந்து தாமாகவே பிறந்தவை. கௌதமன் சம்பாவிடம் சொன்னான், உன் உடல் உன் அறிவினின்றும் வேறுபட்டதனால் அதை பிரித்துவிடு. பிறகு நீ மட்டும் என்னிடம் வந்து சேர். ஆனால் நீ இப்படி செய்ய முடியாதவள். இந்த தகவலை குல்சன் எனக்குச் சொன்னான். இன்னும் எத்தனையோ பேர் மரிக்க வேண்டும். நான் அவர்களுக்கு முன்னோடியாகச் செல்கிறேன். பலர் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுடன் உடன்போக்காகச் செல்கிறேன். மரித்தவர் என்ன ஆனார்கள் என்று திரும்பி பார்க்கிறேன். முன்னால் எழும்பி பார்க்கிறேன். இறக்கப் போகிறவர்களுக்கு என்ன ஆகும் என்று. ஹரிசங்கர். கமால் பாடுவது கேட்டது. காதில் யானையை தொங்கவிட்டுக் கொண்டே எறும்பு மலை மீது ஏறிச் செல்லும் திறனைப்பார். மாறி அதிசயம் ஒன்று கண்டேன். நதியின் நடுவே தோணியொன்று விதியின் விளைவாய் மூழ்கியதே. என் மதிப்பு என்ன? நான் இதுகாரும் என்ன செய்தேன்? சுரேகா. நான் செய்வதெல்லாம் என் ஒவ்வொரு செயலும் அகிலத்தின் சிருஷ்டி புதிர்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டது. இதை மறைப்பது கேலிக்குரியது. நான் இப்போதே சொல்லி வைக்கிறேனே, நம் முடிவு மோசமாக இருக்கும். மைக்கேல் விரலை உயர்த்தி அறிவித்தான். என்ன செய்வது? நாம் என்ன செய்ய முடியும்? கோரஸ் இரைச்சல் மாதிரி எல்லோருடைய குரல்களும் மலையில் மோதி எதிரொலித்தன. எதிரே வருங்காலத்தின் சுவர் நிற்கிறது. நானும் மைக்கேல் மாதிரி அதன் எதிரே நின்று உரக்க கத்தி அலறுகிறேன். துன்பங்களை சகித்துக் கொண்டிருப்பது குற்றமிழைத்ததற்கு சாட்சியமோ? தலை. யாராவது அமெரிக்கன் நீக்ரோவை கூப்பிடு. ஜெர்மன் யூதனை அழைத்து வா. அரபு அகதி எவனையாவது கொணர்ந்து நிறுத்து. பாகிஸ்தான் அகதி, இந்து அகதி இருவரையும் கொண்டு வா. எல்லோரிடமும் கேள், நீ என்ன குற்றம் புரிந்தாய்? எதற்காக உனக்கு இந்த தண்டனை கிடைத்திருக்குது? கேட்டுப் பாருங்கள். குல்சன்.
நான் உன் எதிரே நிற்கிறேன். எனக்கு என்ன தண்டனை சொல் மைக்கேல். இஸ்ரேலின் புதிய இளம் பாடகனே, நாங்கள் உன்னிடமிருந்து டிப்ரோவாவின் கீதத்தை கேட்கவே ஆசைப்பட்டோம். ஆனால் இப்போது நீ கையில் துப்பாக்கியை எடுத்துக்கொள். தலையர். நாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அழுது கொண்டிருந்தோம். பாலைவனத்து பசி, கோபதாபம் ஆற்றாமை தாழாமல் புலம்பி புலம்பி யெகோவாவிடம் முறையிட்டோம். தாவூத்தின் பாடகர்களின் துன்பம், அவசம், கனவு சகலத்தையும் கண்டோம். நான் தலையத்தின் கேள்வியையே எதிரொலிக்கிறேன். துன்பங்களை சகித்துக் கொண்டிருப்பது குற்றமிழைத்ததற்கு சாட்சியமோ? மைக்கேல் தொடர்ந்தான். ஆத்மாவின் ஒருமையை அவர்கள் தம் குரலில் நிரப்பிக் கொண்டார்கள். ஆழத்தின் தனிமையே உயரத்தின் தனிமை துன்பம். சந்தேகம், கிளர்ச்சி, மயக்கம், புண்மை ஆகியவைகளின் தனிமை. ஏதாவது ஒரு கவர்ச்சியில் சிக்கிய மனிதன் தன்னையே எவ்வளவு தனியனாக உணர்கிறான், தவிக்கிறான். காடுகளில் ஓராயிரம் யோகிகள் துறவிகள் அமர்ந்து பஜனை கீதம் இசைத்தார்கள். நான் அவர்களுடைய குரல்களை செவிமடுத்தேன். ஹரிசங்கர். பாலஸ்தீனத்து பசுமையான நிலப்பரப்பில் நான் பாடிக்கொண்டே திரிந்தேன். மைக்கேல் சொன்னான். நான் உன் குரலையும் கேட்டிருக்கிறேன். தலையர். வரலாற்றின் ஜீவனுள்ள அனுபவம் என் தலைமீது வாளை போல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. நான் என்னிடமிருந்தே தப்பித்துக் கொள்ள முடியாது. மைக்கேல் சொன்னான். என்ன செய்வது? நாம் என்ன செய்யலாம்? எல்லோரும் கோரஸ் மாதிரி கூடி குரல் எழுப்பினார்கள். அதே பழைய புத்தகங்கள்தாம். இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கானவர்கள் படித்து விட்டார்கள். புதிய புத்தகங்கள் அச்சாகின, கட்டுரைகள் எழுதப்பட்டன. தினமும் காலையில் மலைகள் மீது வெளிச்சம் பரவியது. கலிசாக்களில் தாவூத்தின் கீதங்கள் பாடப்பட்டன. என் ரூபாயி பாடல் கூறியது. மனிதன் சபத் விரத தினத்தன்று இரவு தண்ணீர் குடிக்கலாகாது. மீறிக் குடித்தால் அவன் குருதி தலையில் ஏறும். ஆனால் மனிதனின் விடாய் அடங்காதது. இதற்கு மருத்துவமேது? அந்த மனிதனிடமே சொல். தாவூத்துடன் கூட ஏழு குரல்களை எதிரொலிக்க வேண்டும். ஆண்டவனின் குரல் தண்ணீருக்கு மேலே ஒலிக்கிறது. இக்குரலால் லெபனானின் தேவதாரு மரங்கள் ஒடிந்து விழுகின்றன. இந்த குரலினால் தீப்பிழம்புகள் எழும்புகின்றன. இக்குரலை கேட்டு பொட்டல் காடு வெளிகளும் நடுங்குகின்றன. அடவிகள் திடல்களாகி விடுகின்றன. அதன் உபாசகர்கள் கூவுகிறார்கள், புனிதமாகட்டும், புனிதமாகட்டும். அப்படியும் நீ சொல்கிறாய். எனக்கு தாகம், தாகம், மைக்கேல் சொன்னான். பசியினால், பசியிலிருந்து மனிதன் தோன்றுகிறான். வாழ்நாள் முழுவதும் பசி அவனை வாட்டுகிறது. காதல் பசி, பாசப்பசி, சோற்றுப்பசி, அமைதிப்பசி. பசியும் தாகமும் தான் நம்மை அச்சுறுத்தும் கொடிய பூதங்கள். முதலில் இவற்றிலிருந்து முக்தி பெற விரும்புகிறேன். மற்ற முக்தி தானாகவே கிடைத்துவிடும். யதார்த்தவாதியான குல்சனின் பேச்சு.
கமால் பாடிக்கொண்டே வந்து சேர்ந்தான். மக்களை பாவ உணர்வுதான் ஒன்று சேர்க்கிறது. குற்றவாளி எனும் தன்னுணர்வு நம்மை எதிலும் ஒட்டவிடாமல் செய்கிறது. இப்போது தோன்றுகிறது, நாமும் ஏதாவது பாவம் செய்திருக்கலாகாதா என்று. குற்ற உணர்வும் அப்பாவித்தனமும் நம்மை ஒருங்கிணைக்கின்றன. என்றாவது நம்மில் யாராவது இந்த இணைப்பை அறுத்துவிட்டால் நாம் எல்லோருமே சிதறிப் போய்விடுவோம். ஹரிசங்கர். அப்படி ஒரு காலம் நடக்காது. எப்போதும் நம் கலாச்சாரம், நம்முடைய பின்னணி, நமது மேன்மையான மாரல் கோட் நமக்கு துணை வரும். தலையத். இல்லை தலையத் பேகம், நம் கல்ச்சரின் பிணைப்பு முன்பே அறுந்துவிட்டது. ஒரு முனையில் நீயும் மறுமுனையில் நானும் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறோம். நிராதரவாக காற்றில் அலைகிறோம். ஹரிசங்கர். தன்னுள் இருக்கும் பேய்களை மறந்துவிடு, பூதங்களை மறந்துவிடு. குல்சன். கமால் ஆவேச லயிப்பில் பேசலானான். பெரிய கண்ணாடி கதவு திறந்தது. பலர் உள்ளே வந்தார்கள். சம்பாவும் வந்தாள். என்னை பார்த்து ஹலோ என்றாள். அருகில் வந்தாள். நான் மாணவர் மன்ற விடுதியில் இருக்கிறேன். கப்பல் கம்பெனிக்கு போன் செய்கிறேன். இப்போது பத்திரமாக இருக்கிறேன். என்னை சுற்றிலும் நகரத்து கல்கட்டிடங்கள் எழும்பியிருக்கின்றன. காலடியில் கெட்டியான தரை. ஆனாலும் அளவற்ற அச்சம் என்னை ஆட்கொண்டிருக்கிறது. சம்பாபாஜி என் எதிரே நிற்கிறாள். காலத்தின் காலவாய் கனன்று கொண்டிருக்கிறது. அந்த ஒளியில் சம்பா ஜொலிக்கிறாள். அவளை பார்க்க எனக்கு மகிழ்ச்சியாக இல்லை. வருத்தம், சலிப்பு, எரிச்சல் எதுவும் இல்லை. இங்கிருந்து கத்திக்கொண்டே ஓட விரும்புகிறேன். நான் சம்பாவை பற்றி வேறு என்ன சொல்ல முடியும்? என்னிடம் ஏதோ முக்கிய விஷயம் பேச விரும்புகிறவள் போல் தோன்றுகிறாள். ஆனால் ஏதும் பேசவில்லை. சினிமா பார்த்துவிட்டு வந்தவர்களின் முகங்கள் வாடியிருந்தன. வெளிச்சமே விசனப்பட்டது. இசை அழுதது. காலம் இளைகிறது. சம்பா ஜன்னலில் மூக்கை தேய்த்துக் கொண்டு நிற்கிறாள். சாலையில் போக்குவரத்தை பார்க்கிறாள். நான் அவசர அவசரமாக அவளிடமிருந்து குதாஹாஃபிஸ் கூறி விடைபெற்று வெளியே வருகிறேன். நான் இப்போது அவளை வெகு தொலைவில் பின்தங்கி விட்டாகிவிட்டது. நான் வீட்டுக்கு போய்க் கொண்டிருக்கிறேன். ஏன் இவ்வளவு களைத்திருக்கிறேன்? என்னை ஓய்வாக உட்கார விடேன். கமால் ஒரு கல்லின் மேல் அமர்ந்திருந்து பேசி முடித்தான். திருடர்களைப் போல நாமும் சொந்த தேவைகளை எழுப்பிவிட்டோம். என்ன ஆகியது பார், நம்மையே தாக்கிவிட்டன. தலையத். பசுமையான பனிமூட்டம் எங்கும் கவிந்தது. இதில் எல்லோரும் மிதந்து போகிறார்கள். தலையத் சொன்னான். நான் அந்தகாரத்தின் விளிம்பில் வெளிச்சத்திற்கும் அச்சத்திற்கும் கூடலிடத்தில் கால்களை ஊன்றி பொன்னிற மேனியரான பிரம்மதேவரைப் போல் பண்டங்களின் பெயர்களை வைக்கிறேன். மைக்கேல், அதோ பார் உன் ஜெருசலேம். நம் எல்லோருக்குமே அது புனித ஜெருசலேம்தான். வானமுகட்டை சுட்டி காட்டினாள் தலையத். அங்கும் பிரிவினையாகிவிட்டது, ஹரிசங்கர் நினைவுபடுத்தினான். அங்கே மலைப்பகுதிகளிலே ஹஜ்ரத் தாவூத்தின் பாடகர்கள் முனகிக் கொண்டே திரிகிறார்கள். ஸ்வரங்கள் தீர்ந்து போயின. சிலுவைகளில் இயேசுவோடு கூட நம்மையும் தொங்கவிட்டிருக்கிறார்கள். இயேசுவுக்கு பதிலாக நாம் கழுமரத்தில் ஏறுகிறோம். காரணம், நாம் பிறரை விட மோசமான திருடர்களாக இருந்தோம். நாம் ஆண்டவனின் அரிய கருவூலத்திலிருந்து மகிழ்ச்சியை கவர விரும்பினோம்.
கலையத். எனக்கு எதுவுமே நினைவில்லை. கடந்த வருடங்கள் சூறாவளிகளைப் போல் என்னை சூழ்ந்து வீசுகின்றன. உறங்கும் கட்டிடங்களின் சிம்பனிகளிலிருந்து சரிந்து சந்திரன் கடலை நாடி இறங்குகிறது. ஈஸ்ட் இங்கிலியா காடுகளில் வேகமான புயல்கள் வீசுகின்றன. சந்தடியற்ற துறைமுகத்தினருகில் கரிய நீர்ப்பரப்பில் ராப்பறவைகள் வலம் வருகின்றன. என் எதிரிலேயே ஜனக்கூட்டம் கடந்து செல்கிறது. ஏரியில் தோணிகள் மிதக்கின்றன. நான் கரையில் இருக்கிறேன். நான் போக வேண்டிய கப்பல் தென்படுகிறது. விளக்குகள் அணைந்து இருளில் கலங்குகிறது. அது செல்லும் திசையில் என்னை வரவேற்க எவரும் இருக்க மாட்டார்கள். கமால். இருள் மேலும் கருமை பெற்றது. பனிமூட்டம் மேலும் கவிந்தது. உருவமும் பெயரும், ஹரிசங்கர் சொன்னான். வித்தை அவியத்தை, தலையத் சொன்னான். இப்போது நமக்கு எல்லாம் புரிந்துவிட்டது, எல்லோரும் சொன்னார்கள் சேர்ந்து. உணர்வுகளின் கருத்துக்களின் மிக உன்னதமான சிகரத்தில் எப்போதும் அவன் தனியனாக நிற்கிறான். அந்த தனி மனிதன் கௌதமனாகவும் மைக்கேலாகவும் ஹரிசங்கராகவும் சிரிலாகவும் கமால் ரசாவாகவும் இருக்கிறான். பெயர்கள் தொடரும். அந்த தனி மனிதனின் தனிமை சாசுவதமானது. குளிர்ந்த இருண்ட காற்றில் அவர்களுடைய குரல்கள் கரைந்தன. பனிமூட்டம் அவர்களை தன்னுள் மறைத்துக் கொண்டு விட்டது. அக்னி நதி தொடரும்.